அனைவருக்கும் வணக்கம். ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லா வல்ல மகாசக்தி நாராயணியம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, திதி பௌர்ணமி, நட்சத்திரம் சதயம், சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம் ஆயில்யம். இன்றைய நாள் சிறப்பு பௌர்ணமி. அம்பாள் பூஜை செய்வது சிறப்பாகும். மேலும் இன்றைய நாள் சந்திர கிரகணம். சாந்தி செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி ஆகும். மேசராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். ரிஷபராசினியர்களே சிறப்பான நாளாகும். மிதுன ராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கடகராசினியர்களே அமைதியான நாளாகும். சிம்மராசினியர்களே அமைதியான நாளாகும். கன்னிராசினியர்களே அமைதியான நாளாகும். துலா ராசினியர்களே பணவரவு உண்டாகும் நாளாகும். விருச்சிக ராசினியர்களே நன்மைகள் உண்டாகும் நாளாகும். தனுசு ராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். மகர ராசினியர்களே அமைதியான நாளாகும். கும்பராசினியர்களே அமைதியான நாளாகும். மீனராசினியர்களே அமைதியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.